இயேசு மனிதன், ஆனால் இறைமகன் அல்ல. விவிலியத்திலே இதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா? வாழ்ந்தார்களா வாழவில்லையா என்கிற பொருளை அது தரவே இல்லையா? அதை பற்றி பேசுவதற்கு பயன்படுத்துகிற வார்த்தை அல்ல. பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண் சாதாரண பெண் அல்ல. மரியா கன்னிமை உடையவளா இல்லையா? இதற்கு ஆதாரம் என்ன? மரியை வாழ்க. அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளை விவிலிய பார்வையில் இதுவரை நாம் பார்த்திருக்கிறோம் ஐந்து பகுதிகளாக. மரியாவை பற்றிய பொது முன்னுரை, மரியாவினுடைய குழந்தை பருவம், இளம் பெண் அல்லது இளம் தாய் மரியா, இயேசுவின் பொது வாழ்வில் மரியா, இயேசுவின் உயிர்ப்புக்கு பின் மரியா என்று விவிலிய பின்னணியிலிருந்து அல்லது விவிலிய ஆதாரங்களை கொண்டு நாம் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை ஒரு ஓவியம் போல தீட்டி பார்த்தோம். இப்பொழுது விவிலிய பின்னணியில் மரியாவின் நம்பிக்கை கோட்பாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். மரியாவினுடைய நம்பிக்கை நம்பிக்கை கோட்பாடுகள் நான்கு. அதில் இரண்டு முந்தைய காலத்துக்குரியது, இரண்டு வெகு பிந்திய காலம். இந்த நான்கு கோட்பாடுகளில் முதலாவது இறைவனின் அன்னை Maria, the mother of God. எபேசு திருச்சங்கம் நானூற்றி முப்பத்தி ஒன்றிலே அன்னை மரியாவை இறைவனின் தாய் என்று அழைத்தது. நாம் கூட ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னை மரியாவை இறைவனின் அன்னை என்று அழைத்து விழா கொண்டாடுகிறோம். தியோட்டகஸ் என்பதுதான் அந்த திருச்சங்கம் நானூற்றி முப்பத்தி ஒன்று விடுத்த அழைப்பு. அன்னை மரியா தியோட்டகஸ். தியோட்டகஸ் என்றால் இறைவன், இறைவனின் அன்னை. இரண்டாவது நம்பிக்கை கோட்பாடு என்றும் கன்னி, முக்காலத்துக்கும் கன்னி. அன்னை மரியாவை கன்னியாக தொடக்க காலத்திலிருந்து பார்த்திருக்கிறார்கள். கன்னி பெண் அல்லது கன்னி பிறப்பு, இயேசுவை கன்னியாக பெற்றெடுத்தார் என்கிற அந்த சிந்தனை. இந்த சிந்தனையானது தொடக்க காலத்தில் இருந்தாலும் ஐநூற்றி ஐம்பத்தி மூணிலே இரண்டாம் கான்ஸ்தாந்தினோபிள் திருச்சங்கம்தான் அதை ஆதாரபூர்வமாக அறிவித்து அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதிலே லாத்தரன் திருச்சங்கம் அதை ஏற்றுக்கொண்டது. The virginal birth, virginal conception என்கிற அந்த சிந்தனையை. மூன்றாவது அமல உற்பவி, இமாக்குலேட் கன்செப்ஷன். அன்னை மரியாள் பாவ அப்பழுக்கற்றவராக, பாவ மாசு அற்றவராக பிறந்தார் என்கிற அந்த சிந்தனை. இதுவும் ஏறக்குறைய அன்னையினுடைய தொடக்க திருச்ச திரு அவையினுடைய தொடக்க காலத்திலிருந்து இந்த சிந்தனை உருவானது. ஆனால் இதை விழாவாகவே அதற்கு முன்னால் கொண்டாடி விட்டார்கள். அதன் பிறகுதான் எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு, மூன்று ஆண்டுகள் வந்து லூர்து நகரிலே காட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழிலே நிகழ்ந்தது. இந்த காட்சி நடப்பதற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் தான் இந்த அன்னை அன்னை அமல உற்பவி என்கிற அந்த சிந்தனை நம்பிக்கை கோட்பாடாக அறிவிக்கப்படுகிறது. ஒன்பதாம் பியூஸ் அல்லது ஒன்பதாம் பத்திநாதர் இதை திருத்தூத திருத்தூது மடலிலே அதை அறிவிப்பாக வெளியிடுகிறார். நான்காவது, மரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்படைந்தார் அல்லது விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இந்த சிந்தனையும் தொடக்க காலத்திலிருந்து நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டினோம். திருத்தூதர்களே இதை நம்பினார்கள். அன்னை மரியாளுடைய உடல் ஆன்மாவோடு அவர் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதை திருத்தூதர்களே நம்பினார்கள். தோமையாரும் அதற்கு சான்று பகர்ந்தார். ஆனால் அது நம்பிக்கை கோட்பாடாக அறிவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி. இதை பனிரெண்டாம் பியூஸ் அல்லது பனிரெண்டாம் பத்திநாதர் இந்த மோஸ்ட் பவுண்டிஃபுல் காட் என்கிற திருத்தூத மடல் வழியாக அறிவிக்கிறார். ஆக இந்த அடிப்படையிலே நாம் நான்கு நம்பிக்கை கோட்பாடுகளை பார்த்திருக்கிறோம். இந்த நான்கு கோட்பாடுகளுக்கும் விவிலிய ஆதாரம் என்ன? நம்முடைய இலக்கு அதுதான். விவிலியத்திலே இதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா? பின்னணி இருக்கிறதா? மரியா இறை அன்னை, அதாவது அலெக்சாந்திரியா திருச்சபை, அந்தியோக்கியா திருச்சபை, இந்த ரெண்டு திருச்சபைகளும் இருவேறு சிந்தனையை கொண்டிருந்தன தொடக்க காலத்தில். இயேசு இறைமகன், அவர் மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார். இறைவன் மகனுமாக இருந்தார், மனிதனாகவும் இருந்தார். இது அலெக்சாந்திரியா திருச்சபையின் திரு அவையினுடைய கோட்பாடு. இதற்கு எதிர்த்துருவமாக அந்தியோக்கியா திரு அவை அது என்ன சொன்னது? இயேசு மனிதன் ஆனால் இறைமகன் அல்ல.
ஆக இரண்டு வெவ்வேறு துருவங்களாக இந்த இரண்டு திருஅவைகளும் இருக்கின்றன. இதை அந்தியோக்கிய திருச்சபையிலிருந்து இதை வழிமொழிந்தவர் ஏரியூஸ் என்கிறவர். இன்னொரு குழுவினர் இருந்தார்கள், தோற்ற கொள்கையினர், அதாவது நாஸ்டிக்ஸ் என்று அழைக்கப்படுகிறவர்கள், ஞான உணர்வு கொள்கையாளர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள். இவர்களை தோற்ற கொள்கை உடைய கொள்கையாளர்கள் என்று அழைக்கலாம். இவர்கள் என்ன சொன்னார்கள்? இயேசு இறைமகன், ஆனால் மனிதனாகவில்லை, அவர் மனித உருவில் தோன்றினார், அவ்வளவுதான். அது தோற்றம்தான். அவர் உண்மையிலே மனிதனாக பிறக்கவில்லை. இயேசுவினுடைய தாய் மரியாள் அல்ல, தூய ஆவி, தூய ஆவிதான் இயேசுவினுடைய தாய். இதை தோற்ற கொள்கையாளர்கள் கொண்டிருந்தார்கள். இப்படி வெவ்வேறு துருவங்களில் இயேசுவை அவர்கள் சிந்தித்து வந்தார்கள். ஒரு குழுவினர் இயேசு மனிதனாகவும் இறைமகனாகவும் இருக்கிறார் என்பது, இன்னொரு குழுவினர் இயேசு இறைமகன் மனிதன் அல்ல, மனிதன் இறைமகன் அல்ல என்பது, இன்னொரு குழுவினர் இயேசு இறைமகன் மனிதனாக அல்ல. ஆக இந்த மூன்று குழுவினுடைய போராட்டங்களின் மத்தியிலே நீசா என்கிற இடத்திலே சங்கம் முடிவு செய்தது முன்னூற்றி இருபத்தைந்திலே இயேசு இறைமகனாகவும் இருந்தார், மனிதனாகவும் இருந்தார். அந்த நிலையில்தான் மரியா இறையன்னை என்கிற சித்தாந்தமே வருகின்றது. இப்ப இயேசு இறைமகனாக இருந்தால் இறைமகனை பிறப்பெடுத்தவர் அல்லது பிறப்பித்தவர் எப்படி இருக்க வேண்டும்? இறை அன்னையாகத்தான் இருக்க வேண்டும். இந்த கருத்தை வழிமொழிந்தவர் ஹிப்போலிட்டஸ் என்கிறவர். ஹிப்போலிட்டஸ் என்கிறவர் முதல் முதல் அன்னை மரியாவை இறை அன்னை என்று வழிமொழிந்தார். இதை தொடர்ந்துதான் மீண்டும் நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டியபடி நானூற்றி முப்பத்தி ஒன்றிலே கிபி நானூற்றி முப்பத்தி ஒன்றிலே எபேசு திருச்சங்கம் இயேசு மெய்யான இறைவன், மெய்யாகவே மனிதன், அது மட்டுமல்ல அன்னை மரியா இறைவனின் தாய், இயேசு இறைமகனின் தாய் என்கிற அந்த கோட்பாட்டை அறிவிக்கிறது. இதற்கு ஆதாரம் என்ன? நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டினோம். விவிலியத்திலே புதிய ஏற்பாட்டிலே லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. எலிசபெத்தின் கூற்றின் வழியாக, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் பேறு பெற்றவள், என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் பேறு பெற்றவள். விவிலியத்திலே புதிய ஏற்பாட்டிலே இருபத்தைந்து இடங்களில் மரியாவை அன்னை என்று அழைக்கிறது. இயேசுவினுடைய தாய் அன்னை. அப்படி என்றால் இந்த அன்னை மரியா இயேசுவினுடைய தாயாக, மனித தாயாக மட்டுமல்ல இறைவனின் தாயாகவும் இருக்கிறார். அது மட்டுமல்ல, கலாத்தியர் நான்காம் அதிகாரம் நான்கு, பெண்ணிடம் பிறந்தவர் என்று சொல்வதின் வழியாக அவர் மானிட பிறப்பையும் எடுத்தார் என்பதை மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது. எனவே இயேசு இறைமகனாகவும் மனிதனாகவும் இருந்ததுனால அன்னை மரியாள் பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண் சாதாரண பெண் அல்ல, இறைவனின் தாயாக இங்கே முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். அதை கிபி நானூற்றி முப்பத்தி ஒன்னிலே எபேசு திருச்சங்கம் ஒரு கோட்பாடாக, நம்பிக்கை கோட்பாடாக அறிக்கையிடுகிறது. இதற்கு அழுத்தம் திருத்தமான ஆதாரம் என்னவென்றால் லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றிலே ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் உண்மையிலே பேறு பெற்றவர் என்று எலிசபெத் கூறியது. இப்பொழுது இரண்டாவது நம்பிக்கை கோட்பாட்டுக்கு வருவோம். என்றும் கன்னி, அன்னை மரியாள் என்றும் கன்னி என்று இங்கே அழைக்கப்படுகிறார். அவர் என்றும் கன்னி என்று அழைக்கப்படுகின்ற அந்த கோட்பாடும் விவிலிய ஆதாரங்களை கொண்டதுதான் அடிப்படையில். உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், இயேசுவை பின்பற்ற சிறந்த வழி கன்னிமை என்று கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே ஏழாம் அதிகாரத்திலே பவுலடியார் சுட்டிக்காட்டுகிறார். இயேசுவை பின்பற்ற சிறந்த வழி கன்னிமை. அதே போல கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் பதினொன்று இரண்டிலே இயேசுவை பின்பற்ற சிறந்த வழி கன்னிமை. கன்னிமையின் காரணமாக செம்மறி செல்லும் இடங்களிலெல்லாம் செல்பவர்கள், கன்னிமையின் காரணமாக செம்மறி செல்லும் இடங்களெல்லாம் இவர்கள் செல்லுகிறவர்கள் என்று திருவெளிப்பாடு பதினான்கு நான்கு முதல் ஐந்து. ஆக யார் யார் கன்னிமை உடையவர்களோ அவர்கள் செம்மறி எங்கெல்லாம் செல்லுகிறார்களோ அங்கெல்லாம் செல்ல முடியும். இது கன்னிமையினுடைய சிறப்பு. கன்னிமை விண்ணரசுக்கான பண்பு என்று மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டு சொல்லுகிறது. ஆக கன்னிமை என்பது ஒரு பேறு. இந்த கன்னிமை என்பது ஒரு இழுக்கு அல்ல. யூதத்தை பொறுத்தமட்டில் கன்னிமை என்பது, பிள்ளை பிறக்காதது என்பது மலடி என்கிற சொல்லாலே குறிக்கப்பட்டது. கன்னிமை தன்மையை அவர்கள் மலடி என்றுதான் அழைத்தார்கள். பிள்ளை பேறு பெற பெறுவதற்கு தகுதியற்றவள், அதைத்தான் கன்னிமைக்கு அவர்கள் விளக்கமாக சொன்னார்கள். ஆனால் புதிய ஏற்பாடு அப்படி அல்ல. கன்னிமையை ஒரு பேராக சொல்லுகிறது. இயேசுவை பின்பற்ற சிறந்த வழியாக சொல்லுகிறது. செம்மறியின் பின்னால், அதாவது இயேசுவின் பின்னால், இயேசு ஆண்டவருடைய பின்னால் செல்வதற்கு தகுதியுடையவர்கள் என்று சொல்லுகிறது. விண்ணரசிற்கான பண்பாக சொல்லுகிறது. இந்த அடிப்படையில் தான் என்றும் கன்னி மரியாள், முக்காலமும் கன்னி, அவர் பிறப்பதற்கு முன்பும் கன்னி, இயேசு பிறப்பதற்கு முன்னும் பிறந்த போதும் கன்னி, அதே போல அவருடைய பிறப்பிற்கு பிறகும் கன்னி என்பதை மிக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் தான் இரண்டாம் கான்ஸ்டன்டைன் சங்கம் ஐநூற்று ஐம்பத்தி மூன்றிலே ஒரு அறிக்கையை அறிவித்தது. அதாவது அன்னை மரியாள் என்றும் கன்னியானவள். அந்த அறிவிப்போடு நிற்கவில்லை. லாத்தரன் திருச்சங்கம் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதிலே அதை ஏற்றுக்கொண்டது. அப்படி என்றால் இந்த அன்னை மரியாள் என்றும் கன்னி என்கிற அந்த சிந்தனை லாத்தரன் திருச்சங்கம் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதில் ஏற்றுக்கொள்கிறது. இறை அன்னை என்கிற சித்தாந்தம் கிமு நானூற்றி முப்பத்தி ஒன்று எபேசு திருச்சங்கத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றால், லாத்தரன் சங்கம் முன்னூறு ஆண்டுகள் கழித்து அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதிலே அன்னை மரியாள் என்றும் கன்னி என்று ஏற்றுக்கொள்கிறது. இதற்கு விவிலியத்திலே என்ன ஆதாரம்? மரியா கன்னிமை உடையவளா இல்லையா? கேள்வி எழுப்புகிற ஒரு சில செய்திகளாக நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். மார்க் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், இயேசுவின் சகோதரர்கள் பற்றிய குறிப்பு. அப்படி என்றால் இயேசுவுக்கு பிறகு குழந்தை பிறந்திருக்கலாம், யோசேப்புக்கும் மரியாவுக்கும் அவர்கள் கூடி வாழ்ந்தார்கள் என்கிற கருத்தை இது சொல்லுவது போல இருந்தது. ஆனால் நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டினோம், இந்த சகோதரர்கள் சகோதரிகள் என்கிற சொல்லே ஒரு பரந்த பொருள் உடையது. ஒரு தாயினுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு பெற்றோருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் கூட்டு குடும்பத்திலே இருக்கிற ஒரு குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்களாக இருக்கலாம். அது மட்டுமல்ல, இன்னொரு சொல் மத்தேயு நற்செய்தி ஒன்று இருபத்தி ஐந்தில ஒரு சொல் பயன்படுத்தப்படுகிறது. மரியா தன் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. பிரிந்த சகோதரர்களோ அல்லது சீர்திருத்த சபையினரோ கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை பார்த்து கேட்கின்ற கேள்வி இதுதான். நீங்கள் அன்னை மரியாளை கன்னிமை உடையவள் என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் இந்த வார்த்தையை பாருங்கள், மரியா தன் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. அப்படி என்றால் அதன் பிறகு வாழ்ந்திருக்கலாம், பிள்ளைகளை பெற்றெடுக்கலாம். ஆனால் இந்த வரை என்கிற சொல்லை குறிக்கிற கிரேக்க சொல், இந்த கிரேக்க வார்த்தை குழந்தையை பெற்றெடுத்தபின் இருவரும் கூடி வாழ்ந்த வாழ்ந்தனர் என்ற பொருளை தரவில்லை. வரை என்கிற பொருளைத்தான் தருகிறது. அதற்கு பிறகு வாழ்ந்தார்களா வாழவில்லையா என்கிற பொருளை அது தரவே இல்லையா? அதை பற்றி பேசுவதற்கு பயன்படுத்துகிற வார்த்தை அல்ல இது. அந்த கிரேக்க சொல்லிலிருந்தே மிக தெள்ள தெளிவாக இருக்கிறது. அதுவரை அவர்கள் கூடி வாழவில்லை, அதன் பிறகு வாழ்ந்தார்களா வாழவில்லையா என்பதற்கு இந்த வார்த்தை உத்தரவாதம் அல்ல. பிரிந்த சகோதரர்கள் இந்த வார்த்தை வைத்துதான் பேசுகிறார்கள். அதன் பிறகு கன்னி கன்னியாக இல்லை. ஆனால் இந்த வார்த்தை அதை சுட்டவில்லை. மூன்றாவது ஆக சகோதரர்கள் என்கிற வார்த்தை அது பரந்த பொருளிலே வரலாம். வரை என்கிற வார்த்தை அதன் பிறகு இயேசுவை பெற்றெடுத்த பிறகு அவர்கள் கூடி வாழ்ந்தார்கள் என்ற பொருளை தரவில்லை என்பது மூன்றாவது. லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே தலைமகனை பெற்றெடுத்தார்.
புரோட்டோடோகோஸ் என்கிற கிரேக்க வார்த்தை தலைமகன். தலைமகன் என்பது மோசே சட்டத்தை பிரதிபலிக்கும் சொல். இங்கே எல்லாரும் சொல்லக்கூடியது தலைமகனை பெற்றெடுத்த பிறகு மற்ற குழந்தைகள் பிறந்தது. ஆனால் இந்த தலைமகன் என்பது அவர் இறைவனுக்குரியவர் என்கிற அர்த்த பொருளில் தான் உள்ளது. அவர் இறைவனுக்கு உரியவர். இந்த குழந்தை இறைவனுக்குரியது. அதாவது நம்ம வழக்கமாக இந்த எபிரேய சிந்தனையை எடுத்துக்கொண்டோம் என்றால் தலைமகனுக்கென்று தனிப்பட்ட கடமைகள் இருக்கிறது. அவர் அர்ப்பணிக்கப்பட்டவர். யூத சட்டம் அல்லது இஸ்ராயலுடைய சட்டத்தை பொறுத்த மட்டில் மோசே சட்டத்தின் பிரகாரம் தலைமகன் முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன். இந்த தலைமகன் என்பதே ஒரு தனிப்பட்ட வார்த்தை. எனவே அது அதற்கு பிறகு முதல் குழந்தை, இரண்டாம் குழந்தை, மூன்றாம் குழந்தை என்கிற அந்த வரிசை கிரமத்தை தலைமகன் குறிக்கவில்லை. எனவே தலைமகன் என்கிற சொல்லை அடிப்படையாக வைத்து இவர் முதல் மகன், எனவே இரண்டாவது மகன் பிறந்தது, மூன்றாவது மகன் பிறந்து பிறந்திருக்கலாம் என்கிற அந்த சிந்தனைக்கு இந்த சொல் அழைத்து செல்லவில்லை. தலைமகன் என்கிற சொல், இவர் தலைமகனாக பிறந்தார், தலைமகனுக்குரிய உரிமை உடையவராக பிறந்தார், எனவே அவர் அர்ப்பணிக்கப்பட்டவர், இறைவனுக்குரியவர் அவர் என்கிற சிந்தனையைத்தான் இந்த தலைமகன் என்கிற சொல். இந்த அடிப்படையில் பார்க்கிற போது நம்முடைய பிரிந்த சகோதரர்கள் அன்னை மரியாளுடைய கன்னிமை தன்மையை கேள்வி எழுப்புகிற இந்த எந்த பகுதியும், அது மார்க்கு ஆறாம் அதிகாரம் மூன்றாக இருந்தாலும் சரி, மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தைந்து அந்த வரை என்கிற சொல்லாக இருந்தாலும் சரி, அல்லது லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வருகிற தலைமை மகன் என்கிற சொல்லானாலும் சரி, இந்த மூன்று இடங்களும் அன்னை மரியாளுடைய கன்னிமை தன்மையை கேள்வி எழுப்புகிற இடங்களாக இல்லை. ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு இலக்கு இருக்கிறது. அதைத்தான் இது சுட்டி காட்டுகிறதே ஒழிய அன்னை மரியாளுடைய கன்னிமைத்தன்மையை கேள்வி எழுப்புகிற நிலைக்கு இந்த சொற்கள் பயன்படுத்தப்படவில்லை. மூன்றாவது அமல உற்பவி. இந்த அமல உற்பவி என்கிற வார்த்தையும் அன்னை மரியாள் பாவ மாசு இல்லாமல் பிறந்தார் என்பதைத்தான் சுட்டி காட்டுகின்றது. இதற்கு தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் பதினைந்து விளக்கமாக அமைகிறது. உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் இடையே பகையை உண்டாக்குவோம், அவள் உன் தலையை நசுக்குவாள். நாம் ஏற்கனவே சுட்டி காட்டினோம், வேறொரு பாடம் இருக்கிறது. உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம், அவள் வித்து உன் தலையை நசுக்குவாள் என்பதற்கு மாற்று பாடமாக அவள் உன் தலையை நசுக்குவாள் என்ற பாடம் இருக்கு. அதாவது அன்னை மரியாளுக்கும் பாம்புக்கும் அல்லது அன்னை மரியாளுக்கும் பாவத்திற்கும் அல்லது தீமைக்கும் இடையே இருக்கிற போராட்டத்தை. அப்படி என்றால் அன்னை மரியாளை பாம்பு தீண்டாது, பாவம் தீண்டாது என்று தொடக்க நூலை சுட்டிக்காட்டி இருக்கிறது.
என்றால் இங்கே புதிய ஏவாளை இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. வரப்போகிற மெசியாவினுடைய காலத்தை இது சுட்டி காட்டுகிறது. அப்படி என்றால் அன்னை மரியாள் மெசியாவை பெற்றெடுத்தவராக இருக்கிறார். அவர் பாம்பின் தலையை நசுக்குவார். அப்படி என்றால் என்ன பொருள்? பாம்புக்கு இனி எந்த அதிகாரமும் இல்லை, பாவத்திற்கு எந்த அதிகாரம் இல்லை. அவரை, அன்னை மரியாவை பாம்பு தீண்ட முடியாது. இனிமை மிகு பாடல் நான்கு ஏழு சொல்லுகிறது, என் அன்பே உன்னில் மாசு மறுவே கிடையாது. இறைவனுடைய அன்புக்குரியவர்கள், அவர்களிடத்திலே மாசு மறுவே கிடையாது. அன்னை மரியா இறைவனுடைய பேரன்புக்குரியவர். அது மட்டுமல்ல, லூக்கா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டிலே வானதூதரே அன்னை மரியாவை எப்படி அழைக்கிறார்? அருள் மிக பெற்றவரே, அருள் நிறைந்தவரே வாழ்க. பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உன் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. பெண்களுக்குள் நீ ஆசி பெற்றவர். இந்த அடிப்படையில் தான் பியூஸ் ஒன்பதாம் பியூஸ் என்கிற அந்த ஒன்பதாம் பத்திநாதர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பு என்னவென்றால், எல்லாம் வல்ல இறைவன் தந்த தனி அருளாலும் சிறப்புரிமையாலும் மனிதகுல மீட்பர் இயேசுவின் பேறுபலன்களை முன்னிட்டும். அதாவது இந்த அமல உற்பவி என்கிற கோட்பாடு எப்படி அறிவிக்கப்படுகிறது என்றால், எல்லாம் வல்ல இறைவன் தந்த தனி அருளால். ஏனென்றால் அன்னை மரியாளுடைய அமல உற்பவி என்கிற இந்த சித்தாந்தத்தை சொன்னபோது அதிலே வந்து பல பேர் கேள்வி எழுப்பினார்கள். இது மத்திய காலத்திலே மிகப்பெரிய கேள்வி எழுப்பியது. என்றால் மத்திய காலத்திலிருந்து விழாக்கள் எல்லாம் அமல உற்பவிக்கு கொண்டாடப்பட்டு வந்தது. மிகப்பெரிய கேள்வி எழுப்பியது. அம அமல அன்னையினுடைய மிகப்பெரிய பக்தர் என்று அழைக்கப்படுகிறவர் பெர்னார்டு, அவரே கேள்வி எழுப்புகிறார். அப்படி என்றால் இயேசுவை, இயேசு என்கிற மனிதனை மரியா பெற்றெடுத்தார் என்கிற நிலையையே இது தடுத்து விடுகிறது என்பதை கூட அவர், அப்படி என்றால் மனித இயேசுவினுடைய மனிதத்தன்மையை இது கேள்விக்குள்ளாக்குகிறது என்றெல்லாம் அவர் கருத்தை சொன்னார். ஆனால் அதற்கெல்லாம் பிற்காலத்திலே வேறு விளக்கங்களை கொடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் இது அமல உற்பவி என்கிற அந்த சிந்தனை கேள்விகளை எழுப்பியது, பல கேள்விகளை எழுப்புவதற்கு காரணமாக அமைந்தது. எனவேதான் திருத்தந்தை ஒன்பதாம் பியூஸ் மிக தெளிவாக இந்த சித்தாந்தத்தை மக்களுக்கு முன்னால் அறிவிக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் தந்த தனி அருளால், ஸ்பெஷல் கிரேஸ், சிறப்புரிமையாலும் மனிதகுல மீட்பர் இயேசுவின் பேறுபலன்களை முன்னிட்டும், அதாவது இயேசு கிறிஸ்து மீட்பர் அவருடைய பேறுபலன்களை முன்னிட்டும், அவர் மீட்பராக இருக்கக்கூடிய தகுதியின் அடிப்படையிலும் கன்னி மரியா கருவானது முதல் தொடக்க பாவத்தின் மாசு எதுவுமின்றி காப்பாற்றப்பட்டார். அமல உற்பவி என்றால் அன்னை மரியாளுக்கு தொடக்க பாவமே கிடையாது. தொடக்க பாவத்திலிருந்து அவர் தப்புவிக்கப்படுகிறார்.
அவர் தப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது திருச்சபை தந்தையர்கள், திரு அவை தந்தையர்களில் பல பேர் தொடக்க பாவம் இல்லாவிட்டால் அன்னை மரியாள் இறைவனுடைய ஒரு படைப்பாகவே இருக்க முடியாது. அவர் இறைவனால் படைக்கப்பட்டவர், அவரும் படைப்பிலே ஒரு அங்கம். அப்படி படைப்பிலே ஒரு அங்கம் என்றால் அது தொடக்க பாவத்தை கேள்விக்குள்ளாக்குகிறது. இந்த கேள்வி எழுப்பியதால் தான் திருத்தந்தை பியூஸ் ஒன்பது இந்த தனி அருளாலும் சிறப்புரிமையாலும் என்கிற இந்த ரெண்டு வார்த்தைகளையும் இணைத்து பாவமாசு, தொடக்க பாவமாசு எதுவுமின்றி அவர் காப்பாற்றப்பட்டார் என்கிற சித்தாந்தத்தை அறிவிக்கிறார். ஆக இவையெல்லாம் விவிலிய அடிப்படையிலே இந்த மூன்று சித்தாந்தங்களும் அன்னை இறைவனின் தாய், அன்னை என்றும் கன்னி, அதே போல அமல உற்பவி. இறுதியாக நான்காவது சித்தாந்தம் அன்னை உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்கிற சித்தாந்தத்தை திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர், பனிரெண்டாம் பியூஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இதே போல நம்பிக்கை கோட்பாடாக அறிவிக்கிறார். இதிலே இந்த நம்பிக்கை கோட்பாட்டை பொறுத்த மட்டில் விவிலிய ஆதாரங்கள் இல்லாவிட்டாலும் திருச்சபை பாரம்பரியத்தில் இது அழுத்தமாக பதிந்தது. நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியது போல திருத்தூதர்களே இதை நம்பினார்கள் என்று விவிலியத்திற்கு புறம்பான அல்லது திருமுறைக்கு புறம்பான நூல்கள், அதுவும் குறிப்பாக அன்னை மரியாள் அவருடைய இறப்பு பற்றி கூறுகின்ற புத்தகம் மிக அழகாக விரித்துரைக்கிறது. எப்படி திருத்தூதர்கள் எல்லாம் அன்னை மரியாளுடைய மரியா விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை நம்பினார்கள், அதை உண்மையிலே பார்த்தார்கள். அதுவும் குறிப்பாக தோமையார் அதை உணவுபூர்வமாக பார்த்தது மட்டுமல்ல, அதை நேரடியாக பார்த்தார். கல்லறையிலே பூக்களால் அலங் அலங்கரிக்கப்பட்டிருந்தது, அங்கே உடல் இல்லை என்பதை அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள் என்பதை இந்த பாரம்பரியம் சுட்டி காட்டுகிறது. எனவே இந்த அடிப்படையிலே நாம் விவிலிய ஆதாரங்களை கொண்டு இந்த நம்பிக்கை கோட்பாடுகளை நாம் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். எனவே எல்லா நம்பிக்கை கோட்பாடுகளுமே விவிலிய ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டது. குறிப்பாக அன்னை மரியாளை குறித்த இந்த நான்கு கோட்பாடுகளும், அன்னை இறைவனின் அன்னை, என்றும் கன்னி, அமல உற்பவி, உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்ற இந்த நான்கு கோட்பாடுகளும் விவிலிய ஆதாரம் கொண்டவை. இந்த விவிலிய பின்னணியில் தான் இந்த கோட்பாடுகள் எல்லாம் நம்பிக்கை கோட்பாடுகளாக திருத்தந்தையர்களாலும் திருச்சங்களாலும் அறிவிக்கப்பட்டன. ஆக அன்னை மரியாள் விவிலிய அடிப்படையில் பார்க்கிற போது விவிலிய ஆதாரங்கள் நமக்கு பல இல்லாவிட்டாலும் இருக்கிற ஒரு சில விவிலிய ஆதாரங்கள் அன்னை மரியாளை மேன்மை உள்ளவராக பார்க்கிறது, உயர்ந்தவராக பார்க்கிறது. இயேசுவுடைய மீட்புச் செயலில் மிக தீவிரமாக பங்கு கொண்டவராக பார்க்கிறது. அவரை மீட்புக்கு துணை நின்ற ஒருவராகவும் பார்க்கிறது. அவரை இறைவனுடைய அன்னையாகவும் பார்க்கிறது. அமல உற்பவியாக பார்க்கிறது. என்றென்றும் கன்னியாகவும் பார்க்கிறது. அவர் உண்மையிலேயே இறைவனால் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவராக பார்க்கிறது என்பதை நம்மால் உறுதியாக கூற முடியும். எனவே இந்த ஒரு எண்ணத்தோடு நாம் அன்னை மரியாளுடைய இந்த மாதத்தை, குறிப்பாக இந்த ஜெபமாலை மாதத்தை கொண்டாடுவோம். இந்த ஜெபமாலை மாதத்திலே அன்னையை பற்றிய சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுவோம். அந்த அன்னையினுடைய வழிகாட்டுதலும் அன்னையினுடைய பாதுகாப்பும் நமக்கு நீடித்த காலம் இருப்பதற்கு அந்த அன்னையினுடைய தயவை வேண்டுவோம். நன்றி. மரியே வாழ்க.